என்ன கொடுமை இது! கடல் எல்லாருக்கும் ஒண்ணுதானே? தண்ணி கடியில ஓடுற மீனை அவங்களால பிரிச்சு பார்க்க முடியுமா? ஏன் இதெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்களா?
இங்க அதிகாரிங்களை மட்டும் குறை சொல்லி ஒன்றும் இல்லை. மக்களே ஒரு நடிகர் செத்தா அவளை பத்தி ஒரு மாசம் பேசுவாங்க. அதே ஒரு 10 மீனவன் செத்தா அடுத்த நாளே மறந்துடுவாங்க. எங்க சாவ நியூஸா பாக்குற வரைக்கும் எங்க ரத்தம் இந்த கடல்ல கலந்துட்டே தான் இருக்கும். எனக்கு ஒரு உதவி சரியா?
என்ன செய்யணும் சொல்லு.
இவ்வளோ நாள் எங்க பசிக்காக தான் மீன் பிடிச்சோம். இப்ப நான் சாவ போறேன். இந்த மீனுக்கரையா எனக்கு போட்டுடு.
என்ன சொல்ற? உன் மனைவி உனக்காக வீட்டுல காத்துட்டு இருப்பாங்க. உன் முகத்தை கூட அவங்க பார்க்கலன்னா எப்படி?
நான் என் உடம்பு கரைக்கு போச்சுன்னா அத அடக்கம் பண்ண 5000 ரூபாய் ஆகும். அதுல என் மனைவி ஒரு மாசம் சாப்பிட்டுடுவா. தயவு செஞ்சு என்னை தள்ளி விட்டுடு.
நான் செய்ய மாட்டேன்.
இந்த நாட்டுக்கோ இல்ல இந்த மக்களுக்கோ எங்க சாவு புதுசு இல்ல.
என்னாச்சு? அட பாவிகளா, மீனவன் பத்திய கவலைப்படாத நீங்களா இந்த மீனினத்தை பத்தி கவலைப்பட போறீங்க? இனிமேலாச்சு யோசிங்கடா.
அமுதண்ணே, கடலுக்கு போன என் மாமா இன்னும் வரல. அவரை பார்த்தீங்களா?
இல்லைம்மா, பார்க்கலாமா?
அண்ணே, நீங்களாவது பார்த்தீங்களா? ஐயா, கடலுக்கு போன என் மாமா இன்னும் வரல. யாராவது பார்த்தீங்களா? நீங்களாவது சொல்லுங்க, யாராவது பார்த்தீங்களா? என் மாமா பார்த்தீங்களா? மாமா.
இப்போவே ஜி5 ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. உங்க ஃபேவரட் ஷோக்களை எங்கேயும் எப்போதும் இலவசமா பாருங்க.